இன்னைக்கு நாம் க்ரீன்லாந்து நாட்டோட தனித்துவமான அழகையும் கனிம வளங்களையும் மற்றும் அங்கு மட்டுமே வாழும் உயிர்களை பற்றி தானே பார்க்க போகிறோம். க்ரீன்லாந்து நாட்டில் எண்பது சதவீத நிலம் முழுவதும் பனி அடுக்குகளால் தான் மூடப்பட்டிருக்கும். இந்த பனி அடுக்குகள் பொதுவாக ரெண்டு முதல் மூணு கிலோமீட்டர் ஆழத்துக்கு இருக்கும். இதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க காணொலியை பார்க்கலாம். இது உங்கள் Therinchuko வலையொலி. இந்த நாட்டை க்ரீன்லாந்து நாடுங்கிறத விட ஒயிட்லாந்துன்னு சொல்கிறது தான் மிகவும் பொருத்தமாக இருக்கும். ஏன்னா இந்த க்ரீன்லாந்து நாடு முழுவதும் பனி மூடி வெண்மையாக இருக்கும். இந்த க்ரீன்லாந்து மிகப்பெரிய தீவு. இது கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உள்ளது. பனிமூடிய பகுதிகளில் எப்படி பாதுகாப்பாக இருக்கணும்னு அங்கே இருக்கும் ஆபத்துகளையும் கடைசியில் சொல்லியிருக்கேன். கடைசி வரைக்கும் கவனமாக பாருங்கள். பூமி பந்தில் பார்த்தீங்கன்னா இந்த நாடு மேல் உச்சியில் ஆர்டிக் பகுதியில் இருக்கும். இந்த வரைபடத்தை பாருங்கள், உங்களுக்கே புரியும். இதை நீண்ட காலமாக தனி கண்டமாக தான் நினச்சிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் கண்டங்கிறது இதை விட பல மடங்கு பெரிதாகவும் மற்ற நிலப்பரப்பில் இருந்து தனித்துவமாகவும் இருக்கணும். ஆனால் புவியியல் அமைப்புப்படி இந்த க்ரீன்லாந்து வட அமெரிக்க பகுதியோட ஒட்டி வருது. ஆர்டிக் பகுதிகளில் பனி அடுக்குகள் மிகவும் அதிகம். ஆர்டிக் பகுதிக்கு மனிதர்கள் செல்வதே மிகவும் கடினம். இந்த ஆர்டிக் பகுதியில் பல பெரிய நாடுகள் ஆராய்ச்சிகளை நடத்துகிறாங்க. பூமியோட மற்ற பகுதிகளை விட ஆர்டிக் பகுதிகள் சூரியன்லேருந்து தொலைவில் இருக்குது. இந்த வரைபடத்தை பாருங்கள். அதனால் சூரிய ஒளி மிகவும் குறைவாக தான் இருக்கும். இதனால தான் அங்கு இருக்கும் நீர் உறைஞ்சு பனியாயிடுது. க்ரீன்லாந்து ஆர்டிக் அருகில் இருப்பதால் பல வல்லரசு நாடுகளும் முக்கியமான இடமா பார்க்குது. இங்கே இருக்கும் பனி அடுக்குகள் மூணு கிலோமீட்டர் ஆழம் வரை இருக்கும். இதில் பல பனி அடுக்குகள் இருபத்தி ஆறு லட்சம் ஆண்டுகளாக உருகாமையே இருக்குதாம். அப்படின்னா இருபத்தி ஆறு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே நல்ல வெயில் இருந்திருக்கும். நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சாக்கக்கின மக்களும் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பழம் எஸ்கிகோ மக்களும் இங்கே முதன் முதலாக போயிருக்காங்க. இப்போ அவங்க இன்டூட் இன மக்கள்னு அழைக்கப்படுறாங்க. அந்த காலத்தில் இவங்கக்கிட்ட கப்பலோ படகோ கிடையாது. அப்புறம் எப்படி கடலை தாண்டி போனாங்கன்னு ஒரு கேள்வி வருமே. அந்த காலத்தில் இந்த ஆர்டிக் பகுதியில் எல்லா கடலும் உறைஞ்சு பனிக்கட்டியாக தான் இருந்துச்சு. அந்த பனிப்பாறைகளில் நடந்தே அவங்க போயிருக்கணும்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அந்த காலத்தில் கிரீன்லாந்தும் மொத்தமாக பனிமூடி தான் இருந்திருக்கும். அப்புறம் எப்படி நிலத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க? உங்களோட கருத்தை கவனமாக சொல்லுங்கள். ஒரு காலத்தில் மொத்த பூமியும் பனிமூடி தான் இருந்திருக்கு, தமிழ்நாட்டையும் சேர்த்து தான். இந்த காலத்துக்கு பனியூழி காலம்னு பேர். ஊழி காலம்னா பேரழிவு காலம்னு அர்த்தம். ரெண்டாயிரத்தி மூணில் வந்த சுனாமி மாதிரி தான். இந்த பனி உருகி நிலம் தோன்றியதை தான் தமிழர்கள் கல் தோன்றி மண் தோன்றா காலம்னு எழுதி வச்சிருக்காங்க.
கல் தோன்றி மண் தோன்றா காலம்னு யார் பாடியது? எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் பாடினாங்க? உங்களோட கருத்தை கவனமாக சொல்லுங்கள். இப்படி பனி மூடிய கிரீன்லாந்தில் என்னென்ன உயிர்கள் இருக்குதுன்னு பார்ப்போம். இங்கு கோடை காலமே ஓரிரு மாதங்கள் தான் இருக்கும். அப்போது பனி உருகி சில இடங்களில் நிலம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த காலத்தில் சில புற்களும் செடிகளும் முளைச்சி பூக்க ஆரம்பிக்கும். இதை பார்த்த யாரோ தான் இதுக்கு கிரீன்லாந்துன்னு பேர் வச்சிருக்கணும். இங்கே மட்டுமே இருக்கும் greenland ஊதா புல்லையும் greenland சாக்சிஃப்ரேஜுங்கிற பூச்செடியையும் பாருங்க. இங்கே greenland மிச்சின்னு ஒரு வகை பூச்சி இனங்கள் இருக்குது. இந்த பூச்சியில் இருக்கிற ஒரு வகை புரதச்சத்து இந்த பூச்சி இனம் பனியில் உறையாமல் பார்த்துக்குது. இங்கே ஒரு வகை ஆர்டிக் முயல்கள் இருக்குது. குளிர்காலத்தில் மொத்த பூமியும் பனியால் மூடிரும். அப்புறம் எப்படி இந்த முயல்கள் எல்லாம் சாப்பிடும்னு யோசிப்பீங்களே. இந்த முயல்களுக்கு நல்ல நுகரும் சக்தி இருக்குது. மோந்து பார்த்தே பனிக்குள்ள எந்த இடத்துல புல் மூடி கிடக்குதுன்னு எளிதாக கண்டுபிடிச்சிரும். அந்த இடத்த தன்னோட பற்களால் நோண்டி புல்லை எடுத்து சாப்பிடும். மேலும் பனியில் வளரும் ஒரு வகை பூஞ்சானையும் பனிப்பாசிகளையும் சாப்பிட்டு உயிர் வாழும். இதோட காதும் மூக்கும் சிறிதாக இருக்கிறதுனால உடல் வெப்பத்தை இழக்காம கதகதப்பாக இருக்க உதவுது. மேலும் இதோட முடி நெருக்கமாக இருப்பதால் குளிரை தாங்கி வாழுது. இங்கே பனி அடுக்குகளுக்கு அடியில் பல அரிதான தனிமங்கள் அதிக அளவில் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. மொத்த உலகத்தில் இருக்கிறதுல பத்து சதவீத அரிதான தனிமங்கள் இங்கே இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் இந்த நாட்டு மேலே வல்லரசான அமெரிக்காவும் சீனாவும் ஒரு கண்ணை வச்சுருக்காங்க. வல்லரசுகள் கண்பட்டா ஆகவே ஆகாது, கவனமாக இருக்கணும். அதிலும் வெறும் ஐம்பத்தாறாயிரம் மக்களே கொண்ட greenland மிகவும் கவனமாக இருக்கணும். அரிதான தனிமங்கள் உலகத்திலேயே எழுபது சதவீதம் சீனாவில் தான் கிடைக்குது. அதனால் கிரீன்லாந்துக்கு போட்டி அதிகமாக இருக்குது. அமெரிக்கா சமீபத்தில் இந்த நாட்டை வாங்க முயற்சி செஞ்சாங்க. டென்மார்க்கு கொடுக்க மறுத்துருச்சு. greenland டென்மார்க்கோட ஒரு பகுதியாக தான் இருக்குது. டென்மார்க்கு கிரீன்லாந்துக்கு சுதந்திரம் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னது, ஒரு நாடு இன்னொரு நாட்டோட பகுதியை காசு கொடுத்து வாங்க முடியுமா? கிரீன்லாந்துக்கு சுதந்திரமா? அது மாதிரி வேற எங்கெல்லாம் கிடைக்க போகுது? இதை பற்றி முடிஞ்சா இன்னொரு காணொலியில் பார்ப்போம். கட்டாயம் தமிழ்நாடுக்கு கிடைக்காது. இப்போ பனிமூடிய பகுதிகளில் எப்படி பாதுகாப்பாக இருக்கணும்னு அங்கே இருக்கும் ஆபத்துகளையும் பார்ப்போம். நிலம் முழுவதும் பனியால் மூடி இருக்கும். சில இடங்களில் மேலே பனி மூடி இருக்கும். உள்ள பெரிய பள்ளங்கள் இருக்கும். அந்த பள்ளத்தில் தண்ணீரும் இருக்கலாம், இல்லை வெற்றிடமாகவும் இருக்கலாம். இது மேலே யாராவது நடந்து போனாங்கன்னா எடை தாங்காமல் பனிக்கட்டிகள் உடைந்து உள்ளே விழுந்துருவாங்க. அதனால தெரியாத இடங்களில் பனிக்கட்டிகள் மேலே நடக்கக்கூடாது. பனிப்பொழிவு காலங்களில் காரில் ஊரை விட்டு வெளியிடங்களுக்கு செல்லும்போது பனிப்பொழிவு காரணமாக காரை நிறுத்த வேண்டி வரும். அப்போது பனிப்பொழிவு அதிகமாகி காரை பனி மூடிரும். பல நாட்களுக்கோ அல்லது வாரங்களுக்கோ அந்த கடும் பனிப்பொழிவு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் தப்பிக்கவே வழி இல்லை. பனிப்பொழிவு காலங்களில் தூர இடங்களுக்கு செல்வதை முற்றிலும் தவிர்க்கணும். எனக்கு ஏது காரு, நான் எங்கே greenland போகிறேங்கிறீங்களா?
தமிழர்கள் நூற்றி எண்பது நாடுகளில் குடியுரிமையோட அந்தந்த நாட்டு கடவுச்சீட்டோட வாழ்கிறாங்கிறது பெருமை தான். இதெல்லாம் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடத்தான். கிரீன்லாந்து வானத்தில் பச்சை நிறத்தில் சூரிய ஒளி பல விதமாக பிரதிபலிக்கும். இதுக்கு ஆரோரா நடனம்னு பேர். பூமியோட காந்தப்புலத்து மேலே படும் சூரிய ஒளி இந்த வட துருவத்துக்கு திருப்பி விடப்படுது. இதனால தான் ஆரோரா நடனம் நடக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. நன்றி. கவனமாக உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அப்படியே பெல்லை அமைக்கிடுங்க. அடுத்த காணொலி உங்களுக்கு தானாக வந்து சேரும்.